அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு Mass Multimedia சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நாம் தினமும் பார்க்குற ராசி சக்கரத்தில் நான்காவதாக வரும் ராசி தான் கடகம் ராசி. நண்டை ராசி சின்னமாக கொண்டது தாங்க கடகம் ராசி. இது பார்த்தீங்களா, நீர்வாழ் உயிரினங்களை போலவே நண்டுகள் தங்களோட எல்லைகளை ஆக்ரோஷமாக பாதுகாக்கும். மேலுமே யாராவது தன்னோட எல்லைகளை நெருங்கி வந்தால் அவங்கள தாக்கவும் தயங்காது. விருச்சகம் மற்றும் மீனத்தை போலவே இது வந்து நீர் ராசி அப்படின்னு சொல்லலாங்க. அதே மாதிரி இவங்களை பார்த்தீங்கன்னா இந்த கடக ராசியில பிறந்த நண்பர்களை பார்த்தீங்களா மிகவும் உணர்ச்சிகரமானவங்க, மட்டுமே கற்பனை சிந்தனைகளில் மூழ்குபவங்க. அவங்களுடைய கருணை மிக்க இதயமானது மற்றவங்களுக்காக பாசப்படுங்க. சக மனிதர்கள் வந்து கஷ்டத்தில் இருக்கும்போது உதவுறதுக்கு ஒருபோதுமே தயங்காம ஓடோடி உதவி செய்யக்கூடிய நம்மளுடைய கடகராசி நண்பர்களுக்கு இனி வரக்கூடிய காலங்கள் எப்படி அமைஞ்சிருக்கு, அவங்க எந்தெந்த விஷயத்துல கவனமாக இருக்க வேணும், அவங்களுக்கு சாதகமான பலன்கள் காத்திருக்கிறதா அல்லது பாதகமான பலன்கள் காத்திருக்கிறதா, இவங்க இந்த வாரத்தில் என்ன பொருட்கள் வாங்கினா அவங்களுக்கு சிறப்பாக இருக்கும், அது மட்டும் இல்லாமல் அவங்களுக்கு நட்சத்திர ரீதியாக எப்படிப்பட்ட பலன்கள் காத்திருக்கிறது அப்படிங்கிற எல்லா தகவல்களுமே இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கடகராசி பார்த்தீங்களா, புனர்பூசம் நாலாம் பாதம், பூசம் ஆயில்யம் நட்சத்திரங்கள் எல்லாமே கடகராசிக்குரிய நட்சத்திரங்கள். கிரக நிலையை பார்த்தோம் அப்படின்னா ராசியில புதன் தனவாக்கு குடும்பஸ்தானத்துல செவ்வாய் கேது, அஷ்டமஸ்தானத்துல சனி ராகு, தொழில் ஸ்தானத்துல சுக்கிரன், அயன சயன போகஸ்தானத்துல சூரியன் சந்திரன் குரு என கிரகங்கள் வலம் வருதுங்க. இதனால இந்த வாரத்துல உங்களுக்கு என்னென்ன பலன்கள் காத்திருக்கிறது, இந்த வாரத்தை பொறுத்த வரைக்குமே ராசிநாதன் சந்திரன் உங்களோட ராசிக்கு ஆட்சியாக வருகிறாரு. அதே மாதிரி அயன சயன விரய ஸ்தானாதிபதியான புதன் ராசியில இருக்கிறதுனால சுப பலன்கள் உங்களுக்கு சிறப்பாக உண்டாகுங்க. அதே மாதிரி நீங்க எடுத்த காரியம் அனைத்துமே தாமதத்திற்கு பிறகு சாதகமான பலன்களை உங்களுக்கு கொடுக்கும். ராசியாதிபதி சந்திரன் சஞ்சாரம் மனோதிடத்தை உங்களுக்கு அதிகமாக கொடுக்குங்க. அதே மாதிரி பார்த்தீங்களா, யாருக்குமே நீங்கள் வாக்குறுதி கொடுக்காதீங்க. அப்படி வாக்குறுதி கொடுக்கறத நீங்கள் தவிர்க்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. எதிர்பாராத திடீர் செலவு இந்த டைமில் உண்டாகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி தாயாரோட உடல்நிலையில் கொஞ்சம் நீங்கள் கவனம் செலுத்துறது ரொம்பவும் சிறப்பான ஒரு விஷயம். அதே மாதிரி தொழில் வியாபாரம் தொடர்பான விவகாரங்கள் தாமதமாக நடைபெறுங்க. புதிய ஆர்டர்கள் கிடைத்தாலும் கூட அதை உடனடியாக நிறைவேற்ற பாடுபட வேண்டிய ஒரு சூழலாக அமையுங்க. உத்தியோகத்தில் இருக்கிறவங்க மேல் அதிகாரிகளை அனுசரித்து செல்வதே சிறப்பான பலன்களை உங்களுக்கு கொடுக்குங்க. எதிர்பார்த்த பணமானது இந்த டைம்ல கிடைக்க நிறைய வாய்ப்புகள் இருக்கு. அதே மாதிரி குடும்பத்தில் இருக்கிறவங்களோட அனுசரித்து செல்வது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. கணவன் மனைவிக்கிடையே பந்த பாசங்கள் அனைத்துமே இந்த டைம்ல அதிகமாகவே கூடும். வாழ்க்கை துணையின் மூலம் பல லாபங்கள் உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க.
உறவினர்கள் உதவியானது இந்த டைம்ல அதிகமாகவே கிடைக்கும். பெண்களுக்கு பொறுத்த வரைக்குமே அவசரப்பட்டு எந்த ஒரு வாக்குறுதியுமே நீங்கள் கொடுப்பா கொடுக்காம இருக்கிறது ரொம்பவும் நல்லது. கலைத்துறையினருக்கு பொறுத்த வரைக்குமே எதிர்பார்த்த பணமானது கைக்கு வந்து சேர்றதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குங்க. அரசியல் துறையினருக்கு காரியங்களில் வேகம் ஏற்படும். மாணவர்களுக்கு பொறுத்த வரைக்குமே சக மாணவர்கள் மற்றும் ஆசிரியர்களை நீங்கள் அனுசரித்து செல்வது கல்வியில பல வெற்றிகளை உங்களுக்கு கொடுக்குங்க. ஐனி நட்சத்திர ரீதியாக எப்படிப்பட்ட பலன்கள் காத்திருக்கிறது? கடகம் ராசி புனர்பூசம் நாலாம் பாதத்தில் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இந்த வாரத்தை பொறுத்த வரைக்குமே கணவன் மனைவிக்கிடையே சில ஊடல்கள் வருங்க. முக்கிய பொறுப்புகளை நீங்கள் வகித்து வரவங்களுக்கு வழக்கத்தை விட கொஞ்சம் அதிகமாக உழைக்க வேண்டிய ஒரு சூழலானது அமைய போகுது. அதே மாதிரி வருமானத்தை பொறுத்த வரைக்குமே ரொம்ப திருப்திகரமாகவே இருக்கும். அடுத்ததாக பூசம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இந்த வாரத்தை பொறுத்த வரைக்குமே பெண்களை பொறுத்த வரைக்கும் பொறுமையாக இருக்கிறது ரொம்பவும் நல்லதுங்க. அதே மாதிரி சக ஊழியர்களிடம் நீங்கள் பகையை வளர்த்து கொள்ள நேரிடலாங்க. மனதில் இனம் புரியாத கவலையானது உங்களுக்கு இந்த டைமில் இருந்து கொண்டே இருக்குங்க. நீங்கள் இது எல்லாமே சரி செய்ய தியானம் மற்றும் அருகில் உள்ள கோவில்களுக்கு சென்று நீங்கள் இறை வழிபாட்டை தொடர்ந்து செஞ்சுட்டு வாங்க. உங்களோட வாழ்க்கை சிறப்பாகவே மாறும் அப்படின்னு சொல்லப்படுது. அடுத்ததாக ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இந்த வாரத்தை பொறுத்த வரைக்குமே பிரச்சனைகள் எளிதில் நீங்கள் சமாளிக்கிற அளவுக்கு சக்திகள் இருக்குங்க. திருமண வயதில் இருக்கிறவங்களுக்கு நல்ல வரன் அமையறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி வீண் மருத்துவ செலவுகள் ஏற்படும். கடன் வாங்க முயற்சிக்க வேண்டிய ஒரு சூழலானது உங்களுக்கு அமைய காத்திருக்குங்க. இதுக்கு எல்லாமே சரி செய்ய நீங்கள் அருகில் உள்ள கோவில்களுக்கு நீங்கள் தீபம் ஏற்றி தினமுமே வழங்கி வாங்க. உங்களுடைய பிரச்சனைகள் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிக்குங்க. அதே மாதிரி சந்திரனை வணங்க குழப்பங்கள் அனைத்துமே தீ நீங்கி மனதில் தெளிவு உண்டாகும். பொருள் சேர்க்கையும் இந்த டைமில் அதிகமாகவே உங்களுக்கு இருக்கும். கடகம் ராசியில பிறந்த நண்பர்களுக்கு இந்த வாரத்தில் என்னென்ன பலன்கள் சாதகமாக அமைஞ்சிருக்கு? ராசியில மூன்றுக்குரிய புதன் அமர்ந்திருக்கிறாருங்க. நல்ல செய்தி ஒன்று விரைவில் கிடைக்க நிறைய வாய்ப்புகள் இருக்கு. அதே மாதிரி நீங்க எதிர்பார்த்த அனுகூலமான விஷயங்கள் அனைத்துமே நடைபெறுங்க. அடிக்கடி பிரயாணம் மேற்கொள்ளும் வாய்ப்பானது உங்களுக்கு அமையும். விருந்து கேளிக்கை முதலிய விஷயங்கள்ல நாட்டமும் வாய்ப்பும் உங்களுக்கு கிடைக்குங்க. அதே மாதிரி அஷ்டம சனி ஆணி பதினெட்டாம் தேதி வக்கரம் பெறுகிறாருங்க. அப்பொழுது சில தடைகள் அனைத்துமே உங்களுக்கு விலக போகுதுங்க. வீட்டிற்கு தேவையான சில பொருட்களை வாங்கும் யோகமானது உண்டாகும். அது மட்டும் இல்லாமல் குருவன் பார்வையானது அஷ்டமஸ்தானத்தில் விழுவுறதுனால சிரமங்கள் இருந்தால் கூட அதை சமாளித்து விட முடியும். மேல் படிப்பு, வீடு கட்டுதல் எல்லாமே நன்றாகவே நடைபெறுங்க. கொஞ்சம் நீங்கள் நிதானித்து செயல்பட்டால் மட்டுமே பல சிக்கல்கள் அனைத்துமே உங்களுக்கு குறையும். அதே மாதிரி எந்தெந்த விஷயத்தில் கவனமாக இருக்க வேணும்? இரண்டில் கேது செவ்வாய் இருக்கிறதுனால வரவேண்டிய கடன்களும் வருமானமும் சற்று தடைபட வாய்ப்புகள் இருக்குங்க. அதிக முயற்சியின் காரணமாக சில வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கலாம். பன்னெண்டுல குரு சூரியன் இணைந்து இருக்கிறாங்க. ஏதோ ஒன்றுக்காக வாங்கிய பணமானது சம்பந்தமில்லாத விஷயத்திற்காக செலவழித்து விட்டு திண்டாடும் நிலையானது ஏற்படலாங்க.
அதே மாதிரி செலவுகளை நீங்கள் குறைக்கிறது ரொம்பவும் நல்லது. உடல்நிலையை நீங்கள் கொஞ்சம் கவனித்து பார்த்து கொள்ள வேண்டுங்க. மருத்துவ செலவுகள் கைமீறி போகிறதுக்கான ஒரு காலம் அப்படின்னு சொல்லலாங்க. உங்களோட பிரச்சனைகள் எல்லாமே சரியாக சந்திர மௌலீஸ்வரரை நீங்கள் வழிபடுங்க. அது மட்டும் இல்லாமல் சனிக்கிழமை அன்னைக்கு அருகில் உள்ள ஈஸ்வரன் கோவில்களுக்கு சென்று நீங்கள் வழிபட்டு வாங்க. உங்களோட வாழ்க்கையில் கொஞ்சம் கொஞ்சமாக பிரச்சனைகள் எல்லாமே விலக ஆரம்பிக்கும். அதே மாதிரி உங்களுடைய வாழ்க்கையில் பல நாட்களாக நீங்கள் சந்தித்து வரும் கஷ்டங்கள் எல்லாமே குறைய சில பரிகாரங்களை நீங்கள் தொடர்ந்து செஞ்சு பாருங்க. கடக ராசிக்குரிய நவகிரக நாயகன் சந்திர பகவானுங்க. எனவே கடக ராசிக்காரர் தங்களோட ராசிக்குரிய திங்கக்கிழமைகளில் சிவபெருமான் கோவிலில் சிவபெருமானுக்கு பால் அபிஷேகம் செஞ்சு நீங்கள் வழிபட்டு வருவது அவங்களோட கிரக தோஷங்கள் கர்ம தோஷங்கள் எல்லாமே நீக்குங்க. அது மட்டும் இல்லாமல் பௌர்ணமி தினங்களில் முன்னிரவு நேரத்தில் வானில் தோன்றும் பூரண சந்திரனோட தரிசனம் செஞ்சு வருவதும் உங்களோட மனதில் நேர்மற சக்திகளை நிரம்ப செய்யுங்க. அது மட்டும் இல்லாமல் சந்திர பகவான் ஒரு மனிதனின் தாயாருக்கு காரகனாகிறாரு. எனவே கடக ராசினர் தினந்தோறுமே தங்களோட தாயாரை வணங்கி அவங்ககிட்ட ஆசிகளை பெறுவது செல்வது உங்களுக்கு பல நன்மைகளை உண்டாகுங்க. அது மட்டும் இல்லாமல் மாதத்திற்கு ஒரு முறையாவது கோவில்கள் மற்றும் துறவிகள் மற்றும் ஏழைங்களுக்கு அரிசி தானமாக கொடுப்பதனாலும் உங்களுக்கு ஏற்பட இருக்கின்ற எத்தகைய துர்தஷ்டிகளையுமே போக்கும் ஒரு சிறந்த பரிகாரமாகவும் இது இருக்குங்க. அதே மாதிரி கோடை காலங்களில் மக்களோட தாகம் தீர்க்க தண்ணீர் பந்தலும் விலங்குகளோட தாகம் தீர்க்க தண்ணீர் தொட்டியும் அமைப்பது உங்களுக்கு சிறந்ததுங்க. கோவில்களில் இருக்கும் குளங்களில் இருக்கும் மீன்களுக்கு நீங்கள் அரிசி பொரிய இரையாக அளித்து வருவதும் உங்களுக்கு பல நன்மைகள் உங்களுடைய வாழ்க்கையில் நடக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அதே மாதிரி ஒவ்வொருவருமே அவங்க பிறக்கிற நேரத்தில் அன்றைய நாள் நேரம் அன்றைய தினத்தில் கிரகங்களோட நிலை எல்லாமே கொண்டு ஒரு மனிதனோட ராசியானது கணக்கிடப்படுகிறது. அந்த வகையில் பன்னிரெண்டு ராசிகளில் நான்காவதாக வரும் ராசி தான் கடகம் ராசி. இந்த கடக ராசி நண்பர்கள் தங்களோட வாழ்வில் எப்போதுமே நல்ல பலன்களை பெறுவதற்கு இந்த பரிகாரங்களை நீங்கள் தொடர்ந்து செஞ்சுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் பல மகிழ்ச்சிகள் பொங்கி வழியும் ஒரு அற்புதமான காலமாக உங்களுக்கு மாறுங்க. இதை தொடர்ந்து செஞ்சுட்டு வாங்க. அதே மாதிரி இந்த வீடியோ உங்களுக்கு நிச்சயமாக பல பயனுள்ள ஒரு தகவல்களை தந்திருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போல் தகவல்களை நீங்கள் உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சென்றடைங்க. அதே மாதிரி உங்களுக்கு ஜோதிட ரீதியான அனைத்து விதமான பிரச்சனைகளுக்குமே தீர்வு சொல்லப்படுங்க. டிஸ்கிரிப்ஷனில் ஸ்ரீ வராகி அம்மன் ஜோதிட நிலையம் நம்பர் கொடுத்துருக்கோம். நீங்கள் கால் பண்ணி தாராளமாக உங்களுடைய கேள்விக்கு எல்லாமே பதில் கிடைக்குங்க. நீங்கள் பேசி தெரிஞ்சுக்கலாம்.
அதே மாதிரி நீங்கள் நீங்கள் என்ன ராசி, என்ன நட்சத்திரம், அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய ஃப்ரெண்டு அல்லது ரிலேஷன் யாராவது கடகம் ராசி நண்பர்களாக இருந்தால் அவங்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க, அவங்களுக்கும் யூஸ் ஆகட்டும். அதே மாதிரி உங்களுடைய இஷ்ட தெய்வத்தோட பேர் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் பதிவிடுங்க. முக்கியமாக நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, தான தர்மங்களை நீங்கள் செய்யுங்க. உங்களோட வாழ்வில் பல அற்புதங்கள் நிகழுங்க. முடிந்த வரைக்குமே ஏழை எளியவங்களுக்கு நீங்கள் ஒரு தயிர் சாதமோ அல்லது புளி சாதமோ ஏதாவது கோயிலில் கொண்டு போய் வச்சு நீங்கள் செஞ்சு கொடுங்க. உங்களோட வாழ்க்கையில் பல அற்புதங்கள் நிகழும். All views, thank you.